பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னது சொல்லுங்க. நீங்கள் நிறைய கலைகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஈழக்கலைஞர்களை வளர்க்கறதுல முன்னுக்கு நிற்கிற ஒரு ஒரு எங்களுடைய சமுதாயத்தில் முக்கியமானவர் நீங்கள். உங்களுடைய கருத்தை, அது எதிர் விமர்சனமாக இருந்தாலும் கொடுக்கத்தான் வேணும். கொடுக்கறதால நாங்கள் முன்னேறுவோம். சொல்லுங்க.
வணக்கம் பிரியா. உங்களோட சேர்ந்த அனைத்து உறவுகளுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, பறவாதி இன்றைக்கு நான் ரெண்டாம் தரம் பார்க்கிறேன். முதலாவது ஸ்பெஷல் ஷோ நாங்கள் பார்த்து நாங்கள் அதில் பார்த்ததுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம். இன்றைக்கு பெரிய திரையில் பார்க்க இது முக்கியமாக ஒரு தேவையான படம் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு அங்கே நடக்கிற அந்த வலிகளை தான் சொல்லி கிடக்குது. அப்போ அந்த வலிகளை விளங்கி கொள்ளாமல் இன்றைக்கும் இந்த புலம்பெயர் நாட்டில் இவ்வளோ பேர் இருக்கணும். தாயா போய் சொல்ல ஊருக்கு போட்டு வந்தாங்க சொல்லாங்க, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க நிறைய இருக்கணும். இதை பார்த்துச்சுன்னு சொன்னால், அது இப்படியும் மக்கள் இருக்கிறாங்களா என்றதை வந்து காட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதன் அடிப்படையில் இப்போ கொஞ்சம் அந்த மக்களுக்கான உதவி திட்டம் கூட நடக்க துவங்கி இருக்குது இந்த படத்துக்கு பிறகு. அப்போ அது உண்மையில ஒரு நல்ல ஒரு முயற்சி, அந்த மக்களோட வெளியே காட்டணும். அதில் அதை விட நடிச்சாக்கள்னு பார்த்தோம்னு சொன்னால் எல்லாருமே புதுமுகங்கள். திரைத்துறைக்கு எந்த வித அனுபவம் இல்லை. அதை படம் பாப்பினம் ஒன்று கூட தெரியாது. ஏற்கனவே படங்கள் பார்த்துருக்குறதா ஒன்று கூட தெரியாது. ஆனால் நடிச்சிருக்குது. உண்மையில அது ஒரு போற்றப்படக்கூடிய விஷயம். அஜந்தன் ஏற்கனவே சொன்ன வந்து டப்பிங் செய்ய கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் நான் பிள்ளைகளோடன்னு சொல்லி. நானும் அந்த காட்சிகள் பார்த்து நான் டப்பிங் செய்ய பயிற்சி கொடுத்து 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 செய்ததுகள் நல்லா அதை கிரகிச்சு செய்திருக்குது அந்த பிள்ளைகள். அதுக்கான அறிவு இல்லாட்டியும், அறிவுன்னு சொல்கிற வந்து இந்த படத்துறை சார்ந்த அறிவு இல்லாட்டியும் அதில் அதை கிரகிச்சு செய்திருக்கள்.
படத்துக்கான திரைப்பட துறை
எவ்வளோ அனுபவமான நடிகர்களை வச்சு செய்யறதுக்கு வர்ற கஷ்டத்தில் பார்க்க அந்த பிள்ளைகள் செய்ததுக்கு பார்க்க பாராட்டக்கூடியது. அதுக்கான வளம் இன்னும் நிறைய இருக்குது. நிலைமை அடுத்தடுத்த பெரிய படங்கள், இன்னும் பெரிய படங்கள்லையும் அந்த பிள்ளைகளுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கலாம். வாழ்த்துக்கள் உங்களுக்கு, நன்றி.
நன்றி. உண்மையிலேயே அவருடைய பயங்கரமான உழைப்பு வெளியில இன்றைக்கு மிக அழகாக காட்சியாக விரிஞ்சு நிற்குது. நன்றி அண்ணா. மேலும்
இதுல என்ன ஒன்றையும் சொல்லிக்கலாம். இவற்றை முதல் படம் ஏனை. ஏனை வந்து முழுக்க முழுக்க பிரான்ஸில் எடுக்கப்பட்ட படம். அதுவும் ஒரு எங்களோட தாயகம் விடு பிரச்சனையை மையமாக வச்சு தான் சொல்லப்பட்ட படம். அதில் தாய காட்சியில் வந்தது. ஆனால் அதுக்கான டென் கோட் இங்கே செய்யப்பட்டது. ஆனால் இங்கே முழுக்க முழுக்க இங்கே எடுக்கப்பட்டது. ஆனால் இது மாறி அங்கேயும் முழுக்க எடுக்கப்பட்டது. நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.